அவரைக்காய் பொரியல் வைக்கிறதுக்கு அரை கிலோ அவரைக்காய் நல்லா க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு. ரெண்டு உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு. கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. பொரியல் பண்ணதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ கடுகு வத்தல் சேர்த்துருக்காங்க.
என்னைக்கு
வெங்காயம் சேர்த்துருக்காங்க. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் வதங்கட்டும், லைட்டாக பச்சை மணம் போட்டும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துருக்காங்க. ஸோ அந்த உருளைக்கிழங்கு இப்போ சேர்த்துருக்காங்க. உருளைக்கிழங்கு லைட்டாக வேகட்டும். இதில் பூண்டும் சேர்த்துருக்கு. நீ நீட்டாக சைஸில் பூண்டையும் கட் பண்ணி போட்டிருக்கு. கொஞ்சம் நல்லா லைட்டாக வேகட்டும். அவரைக்காய் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் உப்பு சேர்த்து, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. உப்பு சேர்த்து ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. இதில் மசாலா வந்து ஒரு கரண்டி ஜீரகம், தேவையான அளவு தேங்காய், பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு எரிப்புக்கு. அவ்வளோதான் மசாலா. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL. அவரைக்காவை சேர்த்துருக்காங்க. அவரைக்காய் மல்லியில் சேர்த்துருக்காங்க. நல்ல ஒரு கிண்டு கிண்டுங்க.
இது கூட போடக்கூடாது.
இது இது பீன் அவரைக்காவுக்கு ஒரு கரண்டி ஜீரகம் இடிக்கணும். நல்லா வெந்துட்டு இப்போ தேங்காய் ஜீரகம் சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
மிளகா பொடி மிளகா போட.
மணிச்சட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது?
அருமையாக இருக்க, மிகவும் அருமை, அடிப்பொலி.
சேனலை பார்த்துட்டு எப்படி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL அவரைக்காய் பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சிம்பிளாக நல்லாயிருக்கும்.